அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்னைக்கு சீமான் அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். களத்துக்கே வராதவர் களத்தை பற்றி பேசுவதுதான் நகைச்சுவை என தளபதி விஜய் மீது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். ஈரோட்டில் விஜய் பொதுக்கூட்டத்தில் பேசிய போது சீமான் அவர்களை மறைமுகமாக சாடியதாக சொல்லப்பட்ட நிலையில் சீமான் கடும் விமர்சனத்தை வந்து தெரிவித்துள்ளார். தளபதி விஜய் அவர்கள் எப்போதுமே அண்ணன் சீமான் அவர்களை ஒரு பொருட்டாக கருதியதே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை அவரை ஒரு பொருட்டாக எண்ணியதே கிடையாது. திருச்சியில் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், களத்தில் இருப்பவர்கள் குறித்து பேசுவோம், களத்தில் யார் இருக்கிறார், கட்சி ஆரம்பித்து விக்கிரவாண்டி தொகுதி, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தவெக போட்டியிடாதது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு நம்முடைய தளபதி அவர்கள் முன்னாடியே பதில் சொல்லிட்டாரு. எங்களுடைய இலக்கு இருபது இருபத்தி ஆறு தான், இடைத்தேர்தலில் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா இப்ப நான் படத்துல கமிட் ஆயிருக்கிறேன், நான் முடிச்சுட்டு தான் முழு நேர அரசியல்ல ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லிட்டாரு. ஆனா திரும்ப திரும்ப அதையே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டில் வந்து நிற்க வேண்டியதானே, திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் தானே மோதியது, எல்லோரும் போய்விட்டார்கள், இந்தியாவை ஆளக்கூடிய பாஜக போய்விட்டது, அதிமுக கூட வரவில்லை, களத்துக்கே வராதவர் களத்தை பற்றி பேசுவதுதான் நகைச்சுவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ அதே தான் மீண்டும் மீண்டும் வந்து அதே தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே வராரு. தளபதி விஜய் அவர்களுடைய இலக்கு கரெக்டா குறி வச்சு இருபது இருபத்தி ஆறு தேர்தல் தான். நாங்க வந்தோம் அப்படின்னா எங்கள் கட்சியை பலப்படுத்திக்கிட்டு தான் வருவோம். அப்ப வந்து ஏன் வந்து நிக்கணும்? அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மாவட்ட செயலாளர்களே வந்து அறிவிக்கல. ஸோ அப்பதான் வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து பொறுப்பாளர்களை வந்து நியமிச்சு வந்துட்டு இருந்தாங்க தவெக கட்சியில் உள்ள மிக முக்கிய நபர்கள், ஆனந்த், பொதுச் செயலாளர் ஆனந்த் உட்பட. ஸோ அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் நீங்க வரல, ஏன் நீங்க வரல அப்படின்றதெல்லாம் வந்து இது ஒரு சரியான கேள்வியாக தெரியவில்லை. ஸோ அதுக்கப்புறம் திமுக ஒரு தீய சக்தின்னு விஜய்க்கு இப்போதான் தெரியுதா? என் தம்பி விஜய்க்கு ஒரே ஒரு எதிரி தான், ஆனா எனக்கு நான்கு எதிரிங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என நாலு பேரோட தான் நான் மல்லு கட்டி வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நிகழ்வுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக உறுப்பினர்களை வந்து என்னுடைய பெரியப்பா சித்தப்பா அப்படின்றது, பாஜகவில் வந்து நம்ம ஹெச் ராஜா அவர்களை வந்து புகழ்ந்து பேசுவது, இப்படி வந்து அவரும் மாறி மாறி பேசக்கூடிய நபர் தான். ஸோ அண்ணன் சீமான் அவர்களை பொறுத்த மட்டும் வந்து அவர் அரசியலை வந்து பிஸ்னஸாக தான் பாக்குறாரு.
ஸோ அதை வந்து ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் மாதிரி தான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. திடீர்னு வந்து ஒரு கட்சியை வந்து படு பயங்கரமா வந்து எதிர்ப்பாரு. திடீர்னு பார்த்தா அந்த கட்சியில் உள்ளவர்கள்லாம் வந்து என் அண்ணன், என் தம்பி, என் பங்காளி மக்க அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாப்ல. இது நீங்க எத்தனையோ வீடியோக்கள் வந்து உதாரணமா இருக்கு, அதை பார்த்தா உங்களுக்கு நன்றாகவே வந்து தெரியும். தம்பி விஜய் கட்சி இப்போதுதானே ஆரம்பிச்சிருக்காப்ல, அதை தட்டி கொடுத்து தான் வளர்க்கணும். ஆனா களத்துல நாங்கள் யாருன்னு இந்த நாலு பேருக்கும் நல்லாவே தெரியும். எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி என மறைந்த தலைவர்களின் பெயர்களை சொல்லி இன்னும் எத்தனை காலம்தான் மக்களை ஏமாற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து கேட்டிருக்கிறாரு. ஸோ இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒன்னே ஒண்ணுதான். அந்த நாலு பேருக்குமே வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து நல்லாவே தெரியும். அதனாலதான் அவங்க நாலு பேருமே வந்து உங்களை எந்த ஒரு பெரிய பொருட்டாவே வந்து கருதுறதில்லை. யாருமே வந்து உங்களை ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் போன்று வந்து எண்ணுவதில்லை அப்படின்றதும் அவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனாலதான் வந்து அரசியலை வந்து நீங்க பிசினஸா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது மக்களுக்கும் நன்றாக தெரியும். திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் செய்துவிட்டு திரும்ப ஸ்டாலின் அவர்களிடம் போய் அவரை பத்தி நல்லா பேசுவீங்க. மு க முத்து நானும் அவரும் பழகிட்டு இருந்த அந்த காலங்கள் அப்படின்னு சொல்லி பேசுவீங்க. அதே நேரத்துல பிஜேபி இந்த பக்கம் போயிட்டு இங்குள்ள அரசியல் தலைவர்களை சந்தித்து அண்ணன் தம்பி போல பேசிப்பீங்க. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மலிவான அரசியலை மக்களும் வந்து கரெக்டா தெளிவா பார்த்துட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்பது நாங்கள் மட்டும்தான், மற்றவர்கள் சின்னத்தை காட்டியும் பணத்தை காட்டியும் ஓட்டு கேட்கிறார்கள். பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டால் அது நோட்டில் இருக்கும் காந்திக்கு போட்ட ஓட்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள தம்பிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ மக்களாவது பாவப்பட்ட மக்கள் கட்சிகள்கிட்ட வந்து அமௌண்ட் வாங்குறாங்க. ஆனா நீங்க கட்சி தலைவர்கள்ட்டே வந்து அப்பப்ப வந்து அமௌண்ட்டை வாங்குறீங்க. உங்க கட்சியவே நீங்க வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க. இப்படி நீங்களே வந்து கார்பரேட் கம்பெனி மாதிரி ஒரு பிசினஸ் மாதிரி தான் வந்து இயங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால வந்து சாதாரண மக்களை வந்து நீங்க குறை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தக்க பதிலடி கொடுத்து வருகிறார்கள். நண்பர்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. ஸோ வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து ஓட்டு எடுக்கும் அப்படின்ற உங்க கருத்துக்களையும் எங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ தொடர்ந்து விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.